பிரியமான தெய்வ ஜனமே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று பரலோகத்தில் பிரவேசிப்பதற்கான ஒரே அளவுகோல் என்ற தலைப்பில் நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். அதற்கு மிக சிறந்த வேதாகம கதாபாத்திரமான மோசேயை பற்றி பேச விரும்புகிறேன். இவன் எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான் என்று வசனம் கூறுகிறது. பின்பு அவன் எகிப்து இராணுவத்தின் தலைமை தளபதியானான். தன்னுடைய எபிரேய சகோதர சகோதரிகளை பற்றிய பாரம் அவனுக்கு இருந்த போதிலும் அவன் அந்த அரண்மனையில் இருந்த வண்ணம் கர்த்தரால் அவனை பயன்படுத்த முடியவில்லை. தன் ஊழியத்தை தொடங்க விரும்பிய மோசே அவசரமாக செயல்பட்டு அதில் படுதோல்வி அடைந்தான் என்று நாம் அனைவரும் அறிவோம். இந்த மனிதனை வாழ்க்கையில் தன்னம்பிக்கையை இழக்கும்படி செய்ய கர்த்தர் நாற்பது ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியிருந்தது. யாக்கோபாக இருந்தாலும் மோசேயாக இருந்தாலும் பவுலாக இருந்தாலும் கர்த்தரை ஒரு தனிப்பட்ட விதத்தில் சந்தித்த பின்னரே அவர்களின் வாழ்க்கை முற்றிலுமாக மாறுவதை நாம் காண முடியும். நாம் பலவீனமாக உணரும் போதுதான் உண்மையான ஊழியம் தொடங்குகிறது. மோசே பார்வோனிடம் சென்று சவால் விடும் போதுதான் கர்த்தருடைய சித்தத்தை செய்வது அவ்வளவு சுலபம் அல்ல என்பதை உணர ஆரம்பித்தான். ஆங்கிலத்தில் மோசஸ் என்று கூறும் பொழுது M O S E S, my own self ever surrendered, அதாவது என்னை முற்றிலுமாக அர்ப்பணிக்கிறேன் என்ற அர்த்தத்தில் ஒருவர் கூறியதை நான் கேட்டிருக்கிறேன். மோசேயானவன் பூமியிலுள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாயிருந்தான் என்று எண்ணாகமம் பனிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் கூறுகிறது. இங்கே சாந்தம் என்பது பலவீனத்தை பற்றி கூறவில்லை. மோசே இந்த உலகில் வேறு எந்த மனிதனை காட்டிலும் அதிகமாய் கற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருந்ததால் தான் கர்த்தரால் அவனை வல்லமையாக பயன்படுத்த முடிந்தது. கர்த்தர் செய்ய விரும்பிய அனைத்தையும் அவன் செய்த போது எகிப்து தேசத்தில் ஒரு தாக்கத்தை உண்டு பண்ண முடிந்தது. எங்கள் ஊழிய வாழ்க்கையிலும் தேவ சித்தத்தை செய்வது எளிதல்ல என்பதை நாங்கள் கூற முடியும். கடந்த முப்பது ஆண்டுகளாக இதை செய்து வருகின்றோம். ஆனால் போராட்டங்களும் அவதூறும் புறக்கணிப்பும் பல துரோகங்களும் தனிமையும் எதிர்ப்பும் அதிகரித்து கொண்டேதான் வருகிறது. எனவே இன்று நான் உங்களிடத்தில் சொல்ல விரும்புவது, கர்த்தரின் சித்தத்தை செய்வது எளிதானதல்ல.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று மத்தேயு ஏழாவது அதிகாரம் இருபத்தோராவது வசனத்தில் இயேசு ஒரே ஒரு நிபந்தனையை அங்கு வைத்திருக்கிறார். ஆகவே பரலோகத்தில் நுழைவதற்கான ஒரே ஒரு அளவுகோல் பிதாவின் சித்தத்தின்படி செய்வதுதான். அதற்கு கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுக்கு கிருபை அளிப்பாராக. ஆமேன்.